மக்களே அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்க முக்கியமான தகவல்கள் இன்னும் சற்று நேரத்தில் வெளியிட போகிறாங்க. ஸோ டிஆர்பியோடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஸோ TRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குடைய ஆனுவல் பிளானர் ஸோ எப்போ வெளியிட போகிறாங்க? இதுதாங்க மிகப்பெரிய கேள்விகளாக இருக்குது. ஒவ்வொரு தேர்வர்களுமே யோசிச்சுட்டே இருக்காங்க, சார் எனக்கு எப்போ ஆனுவல் பிளானர் வெளியிட போகிறாங்க, சார் டெட்டுக்கு எப்போ ஆனுவல் பிளானர் வெளியிட போகிறாங்க, TRB பிஜிடிஆர்பியோடைய தேர்வு தேதிகளை தயவுசெய்து குறிப்பிட்டு சொல்லுங்கள் அப்படின்ட்டு ஒவ்வொரு தேர்வர்களுமே யோசிச்ச வண்ணமே இருக்காங்க. ஸோ இந்த தேர்வர்களுக்கு ஒரு கிளியர் கட்டாக ஒரு பதில்களை கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து ஆனுவல் பிளானரை விரைவில் வெளியிட போகிறாங்க. அது மட்டுமே கிடையாது, தற்சமயம் வந்து முக்கியமான தகவல்கள் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நிகழ்ந்துட்டுருக்கு. ஸோ ஒரு இறுதி கட்ட தீர்ப்பு, ஒரு ஃபைனலான தீர்ப்பு யாருக்கெல்லாம் வழங்க போகிறாங்க? ஸோ டெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது பேப்பரில் பாஸ் செய்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட கேசஸ் எல்லாமே நடத்திட்டு வராங்க. ஸோ TET paper டூவில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நானூறு பேருக்கு பணி நியமனம் அப்படின்றத நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா அனைத்து ஆசிரியர் சங்கங்கள் அனைத்துமே ஒன்றிணைந்து புதிய போராட்டங்களை நடத்தலாம் அப்படின்ட்டு ஒரு இறுதி முடிவு எடுக்க போகிறாங்க. இந்த இறுதி முடிவதால் ஆசிரியர் சங்கங்கள் எல்லாமே எதிர்பார்த்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதகமாக இல்லை. ஸோ எப்படி தான் இப்போ நம்ம போராட்டங்கள் நடத்தினாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் மீண்டும் மீண்டும் செக் பாயிண்ட்டை வச்சுட்டே இருக்காங்க. ஸோ இப்படி வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து செக் பாயிண்ட் வைத்துட்டு இருப்பதனால ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக தேர்வு நிறைய பேர் தேர்வர்கள் மத்தியில் மகிழ்ச்சி இல்லை. ஸோ தொடர் தொடர்ந்து தோல்விகள், டெட்டு எழுதி எழுதி கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றுலேருந்து பதவி உயர்வுக்காக ஒரு போராட்டம், டெட்டில் பாஸ் பண்ணவர்களுக்கு போராட்டம், ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு பேட்ச் வெயிட்டேஜ் முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான இப்படி ஒரு போராட்டம், இப்படி வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் இந்த போராட்டங்கள் மட்டும்தாங்க தொடர்ந்துட்டுருக்கு. ஸோ இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேவும் போட்டாங்க. அந்த ஸ்டே வந்து இறுதி வழக்கு வந்து வரும் திங்கட்கிழமை வர இருக்குது. ஸோ இந்த நானூறு பேருக்கு உண்டான வழக்கு வரும் ஜூ அது ஜனவரி வந்து நான்காம் தேதி ஃபைனலைஸ் பண்ண போகிறாங்க. ஜட்ஜ்மெண்ட்டும் அன்னைக்கு கொடுக்க போகிறாங்க. அதில் நானூறு பேருக்கு பணி நியமனம் உறுதியாக்கப்பட்டால் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இருநூறு பேர் முந்நூறு பேர் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட வாரியாக செலெக்ஷன் லிஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அவர்களும் ப தங்களுடைய கேசஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மீண்டும் ஒரு அவர்களுக்கும், ஏன்னா ஒரு கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டால் அவர்களுக்கும் அது செல்லுபடியாகும் அப்படின்றத காட்டி அவர்களுக்கும் பணி வாய்ப்பு கிடைப்ப நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஜிஓவை நீக்கிறதுக்கு உண்டான ஒரு முக்கிய முயற்சிகளை பள்ளிக்கல்வித்துறை இயங்கிட்டுருக்கு. அதற்குண்டான அறிவிப்பும் நம்ம விரைவில் எதிர்பார்க்கலாங்க. மக்களே, டிஆர்பியில் இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நம்ம சேனலில் உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் அனைத்தும் இலவசமாக வழங்கப்படுகிறது. ரொம்ப ரொம்ப பயன்படுத்திக் கொள்ளுங்கள். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணுமா? நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.